அசைன்மென்ட் கொடுத்த amitshah, அண்ணாமலையின் சக்கரவியூகம், அலறும் திராவிட கட்சிகள். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் பாஜக தலைமையில் போட்டியிட்ட கூட்டணி பதினெட்டு சதவீத ஓட்டுகளை பெற்றது. ஆனாலும் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. அதனால் தோல்விக்கு பொறுப்பேற்று தன் பதவியை ராஜினாமா செய்வதாக கூறி கட்சித் தலைவர் நட்டாவிடம் annamalai கடிதம் கொடுத்திருந்தார். அதை அவர் ஏற்கவில்லை. இந்த நிலையில் மேலிட அழைப்பில் டெல்லி சென்ற அண்ணாமலையிடம் தமிழகத்தில் கட்சி வளர்ச்சி குறித்தும் எதிர்கால திட்டங்கள் குறித்தும் நிறைய கருத்துக்களை amitshahவும் கட்சியின் தேசிய தலைவர் நட்டாவும் பகிர்ந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலுக்கான அசைன்மெண்டை அவரிடம் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah கொடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தெலுங்கானா மாநிலத்தில் பாஜக பின்பற்றிய பாணியை தமிழகத்தில் பின்பற்றுவதுடன் அதிமுகவை மூன்றாம் இடத்திற்கு தள்ளும் வகையில் வியூகம் வகுக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சில மாதங்களுக்கு முன் தெலுங்கானாவில் நடந்த சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ், பாரத் ராஷ்டிர சமிதி, பாஜக என மும்முனை போட்டி நிலவியது. இந்த போட்டியில் அங்கே அசுர சக்தியாக வளர்ந்து ஆட்சியில் இருந்த பாரத் ராஷ்டிர சமிதி மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டது. பாஜக இரண்டாம் இடத்துக்கு முன்னேறியது. அத்துடன் பதினான்கு சதவீத ஓட்டுகளை பெற்றது. மொத்தமுள்ள பதினேழு இடங்களில் எட்டு இடங்களையும் பிடித்தது. இந்த தேர்தலிலும் முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் பாரத் ராஷ்டிர சமிதி கட்சி மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. சொந்த மாநிலத்திலேயே அக்கட்சியின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி உள்ளது. இதே மாதிரியான சூழல் தமிழகத்திலும் உள்ளது. பாஜக கூட்டணியில் இருந்து விலகிய அதிமுக தனி அணி அமைத்து லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டது. இருப்பினும் பெரும்பாலான ஓட்டு வங்கியை பாஜகவிடம் இழந்ததுடன் இருபத்தி ஐந்து சதவீதத்திற்குள் சுருண்டது. தென் மாவட்டங்கள் மற்றும் கொங்கு மண்டலத்திலும் சில தொகுதிகளில் பெரும் சரிவு கண்டு மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டது. அதிமுகவின் இந்த சரிவை வாய்ப்பாக பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்குள் அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிக, புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகளை பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு இழுக்க வேண்டும். இதை செய்தால் பாஜக கூட்டணியின் ஓட்டு வங்கி எளிதாக முப்பது சதவீதத்தை கடந்துவிடும். இதன் வாயிலாக அதிமுகவை தமிழகம் முழுவதும் மூன்றாம் இடத்திற்கு தள்ள வேண்டும். அதன் தொடர்ச்சியாக மக்கள் பணியாற்றுவதுடன் மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். தெலுங்கானாவில் கட்சியினர் எப்படி செயல்பட்டு பாஜகவை முன்னேற்றினர் என்பதை முழுமையாக அறிந்து அதை தமிழகத்திலும் செயல்படுத்த வேண்டும் என்றும் அண்ணாமலையிடம் amitshahவும் நட்டாவும் கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விஷயங்களை சமீபத்தில் திருப்பூரில் நடந்த கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் நிர்வாகிகளிடம் தெரிவித்த annamalai அனைவரும் மேலிட உத்தரவிற்கு ஏற்ப செயல்பட வேண்டும் என்று முடுக்கிவிட்டுள்ளார். ஆளும் திமுகவிற்கு எதிராக மட்டும் பாஜக களமாடும், நாம் சிறுபான்மை வாக்குகளை குறிவைத்து திமுகவை நெருக்கடிக்கு உள்ளாக்கலாம் என இருந்த அதிமுகவிற்கு இந்த செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவை சுத்து போட்டு முடிக்கும் முன்னரே நம் பக்கம் திரும்புகிறார்களே என அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் பலர் கவலை கொள்ள தொடங்கியுள்ளனர். முழு மூச்சுடன் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று திருப்பூரில் வெட்ட வெளிச்சமாய் பிரகடனம் செய்துள்ளனர் என்பதை அறிந்த திமுக தலைமை இனி என்னவெல்லாம் செய்ய காத்திருக்கிறார்களோ என்று பதறியிருக்கிறது. மேலும் நாற்பது எம்பிக்களை வைத்து தமிழகத்திற்கு எந்த பலனும் இல்லையா என்ற பொதுமக்களின் கேள்வியும் திமுகவை நெருக்கடியில் தள்ளியுள்ளது என்றும் கருத்துக்கள் எழத் தொடங்கியுள்ளன.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.